ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு Dancing Cactus பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த வந்து நான் டான்சிங் கேக்டஸ்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு தற்கொலை கேக்டஸ். அதுக்கான ரீசன் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிவ்யூ பார்த்துடலாம். நம்ம இதை வந்து ஷாப்ஸில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 248 ரூபா. இதை நான் ஏற்கனவே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து துண்டாக உடஞ்சி வந்தது. இந்த வந்தது வந்து வேறு லெவலில் வந்திருக்கு. நான் அதை வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டினா உங்களுக்கு தெரியும். இது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிடுறேன். இது உள்ளே வந்து ஒரு மோட்டர் கொடுத்துருப்பாங்க. ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து பாட்டமில் இருக்கும். இது வந்து சார்ஜிங் போட்டு சார்ஜ் பண்ணுறதுக்கான ஒயர் வந்து இப்படி இந்த ஒயிட் கலரில் ஒரு ஒயர் கொடுத்துருப்பாங்க. இந்த பின்னை வந்து இங்கே கனெக்ட் பண்ணிட்டு ஒரு ரவுண்ட் பின்னை கனெக்ட் பண்ணிட்டு இது வந்து நம்ம சார்ஜரை கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணணும். சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. சார்ஜ் ஆகி முடிச்சோன்னா ஆன் பண்ணிட்டு நம்ம வந்து பேசிக்கலாம். இதில் வந்து ரெண்டு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டன் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து கேக்டஸ் கூட நீங்கள் வந்து பேசிக்கலாம். இன்னொரு பட்டன் இருக்குது. இதை அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து 120 சாங்ஸ் கிட்ட வந்து ப்ளே ஆகும். ஆனால் 120 சாங்ஸ் ப்ளே ஆகிறதுக்குள்ளே தலைவர் வந்து டெட் ஆயிடுவார். அதை நான் வந்து காட்டிடுறேன். இதுக்குள்ளே ஃபுல் மோட்டர் ஒன்று இருக்கும். அதுலேருந்து ஒரு பிளாஸ்டிக் கேபிள் இங்கேருந்து ஃப்ரண்ட் மேலே வரைக்கும் வரும். அது அந்த மோட்டர் சுற்றுறதுனால இந்த கேக்டஸ் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி நமக்கு தெரியும். உள்ள ஒரு எல்இடி ஸ்ட்ரிப் வேறு இருக்குது. ரெண்டு கண் ஒரு வாய் அதெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. நான் ஆர்டர் போட்ட இந்த மாடலே கிடையாது. நான் ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்க மாடல் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் இதுதான் வந்து வந்திருக்கு. இப்போ நான் தலைவர் ஆன் பண்ணி காட்டுறேன், எந்த லட்சணத்தில் வந்து ஒர்க் ஆகிறான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஷாப்ஸில் எனக்கு வந்து பேக்கேஜிங்க்கு 6 ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க கொடுத்த பேக்கேஜிங்கை நீங்களே பார்க்கலாம். இதான் அவங்க கொடுத்த பேக்கேஜிங்கு. ரெண்டே ரெண்டு கவர்லாம் மடக்கி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்தது தான் அப்படி தான் வந்துருந்தது. அதை நான் கம்பெனியில் ரைஸ் பண்ணியிருந்தேன். திரும்பியும் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு 6 ரூபா வரை சார்ஜ் வேறு பண்ணுறாங்க. கூடவே இந்த ஒரு ஃப்ளிப்கார்ட் கவரில் போட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ இப்போ நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆஃபில் இருக்குது, ஆன் பண்ணுறேன். இது வந்து மேட் இன் சைனா ப்ராடக்ட் தான். பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னாடி இருக்க வேண்டிய அந்த கேக்டஸ் திரும்பி பார்த்தீங்கன்னா கழுத்தை நெரிச்சு அப்படியே தலைவர் செத்துருவார் இன்னும் கொஞ்ச நேரத்தில். இந்த வீடியோ அவரே முடிச்சு வைப்பார், நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவு செஞ்சு இந்த ப்ராடக்ட் தயவு செஞ்சு யாரும் வாங்கிறாங்க, வேறு கேக்டஸ் வாங்குங்க. இந்த செல்லர் விற்கக்கூடிய கேக்டஸ் வாங்காதீங்க. அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியானு தெரியும். 248 ரூபா கம்மி தான். ஆனால் வந்து இந்த செல்லர் வந்து நல்லா கொடுக்கல. நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண பிறகு நல்லா கொடுக்கல. ஸோ அதனால் இவர்கிட்ட வாங்காதீங்க. இந்த வீடியோ இப்போ வந்து நம்ம கேக்டஸ் நண்பரே முடிச்சு வச்சுட்டு அவர் டெத் ஆவார், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், தலைவர் சோழி தீர்ந்தார். இப்போ சாங்ஸ் ஒன்று போட்டு விட்றேன். ஹாப்பி. அவ்வளோதான் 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 தம்பி, சூப்பரில். அவ்வளோதான், சவுண்டு கேட்குதுல்ல? அவ்வளோ சோழி தீர்ந்தது. என்னை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தலைவர் என்ன திருப்பிட வேண்டியதான். நான் அதை ரிட்டர்ன் பண்ண போகிறேன். தயவு செஞ்சு யாரும் இந்த லிங்க் நான் கொடுத்துருக்க லிங்கில் இருக்கக்கூடிய இந்த கேக்டஸ் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. ஆனால் அது ஃப்ளவர் மாடலில் தான் இருக்கும். ஆனால் அவர் எனக்கு அனுப்பிறது கேக்டஸ் அதையும் அவர் ஒழுங்காக அனுப்பலை. ஸோ தயவு செஞ்சு யாரும் வந்து ஷாப்ஸில் இந்த செல்லர்ட்டை மட்டும் வாங்கிடாதீங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.